பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட GST ரிஃபார்ம்ஸ் நேற்றிலிருந்து அமலுக்கு வந்தது. ஒன்றிய அரசின் சார்பாக பெரிய அளவிற்கு விளம்பரப்படுத்தப்பட்டு பெரிய அளவிற்கு மக்களுக்கு இது வந்து நவராத்திரி கிஃப்ட், தீபாவளி இல்லை தீபாவளிக்கான கிஃப்ட் முன்பே கொடுக்கிறோம் என்று பிரதமர் மோடி முதற்கொண்டு எல்லோராலும் வந்து விளம்பரப்படுத்தப்படுகிறது. இது குறித்து தான் நம் விவாதிக்க போகிறோம் இன்னைக்கு. நம்மோடு இணைகிறார் பொருளாதார வல்லுநர் திரு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பிரதமர் மோடி வந்து 2.5 லட்சம் கோடி அளவிற்கு இந்த விற்பனை நடக்கும், நாட்டுக்கு கிடைக்கும், மக்கள்லாம் வந்து குறைந்த விலையில் வந்து பொருட்களை வாங்குவாங்க, இது மக்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் கிஃப்ட் முன்பே கொடுக்குறேன், ஏர்லியாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 375 பொருட்கள்னு சொல்லி பட்டியலிடுறாங்க. இன்னைக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் கடைக்கே நேராக போய் பார்க்குறக்கெல்லாம் போயிருக்காங்க தலைநகரில். அப்போது இப்போ பெரிய கிஃப்ட் தானே கொடுத்துருக்காங்க. தாழ்ந்த ம்
ஃபஸ்ட்டு நான் கேட்குறேன், பிரதமர் யார் கொடுக்கறதுக்கு?
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தாலே கேபினெட் மினிஸ்டர் தான் கொடுக்கணும்.
ம்
பட் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜூரிஸ்டிக்ஷன்லேயே கிடையாது.
ம்
இது ஒட்ட மொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களும் சேர்ந்து வரியை குறைச்சிருக்காங்க. இது எப்படி இது தனி மனிதன் கிரெடிட் எடுத்துப்பார்?
ம்
நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, இத்தனை நாள் செய்ய முடியல.
இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க சார்.
ம் ம்
நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்
இருக்கிற எல்லா ஸ்டேட் மினிஸ்டரும் ஓட்டு போட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் 1/3 ஓட்டு போட்டு, யூனிஃபார்மாக எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு.
ம் ஆமாம்.
இது எப்படி தனி மனிதன் கிரெடிட் எடுத்துப்பார்?
ம்
இது என்னது எனக்கு புரியலையே. 75 வரலாறில் எவ்வளவோ பிரைம் மினிஸ்டரை பார்த்துருக்கோம். யாராவது என் ஃபோட்டோவை போட்டு இந்த ரேட்டு போடுங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை.
அப்புறம் இன்றைக்கி நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் பண்ண வேண்டிய வேலையை இவர் பண்ணிவிட்டு சேல்ஸ் டேக்ஸும் சேர்த்து இதில் அடங்கியிருக்கு.
ம் ம்
அப்போ ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டரும் என் ஃபோட்டோ அதில் போடுன்னு சொல்லுன்னு சொல்லலாம். இப்போ ஸ்டாலின் சார் சொல்லலாம், தமிழ்நாட்டில் எல்லா கடையிலையும் என் ஃபோட்டோ இப்போ மாட்டுன்னு.
ட்வீட் போட்டிருக்காரு. இப்போ முதலமைச்சர் வந்து மாநிலத்தினுடைய பங்கு சரிபாதி இருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு.
அந்த அது நான் அவர் சொல்லியிருக்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு சொல்கிறேன்.
ம் ம்
இது தனி மனிதனோட இதே கிடையாது.
ம்
சென்டருக்கு 28% தான் ரெவன்யூ குறையும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் 50% ரெவன்யூ குறையும்.
ம் ம்
ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஜாஸ்தி சாக்ரிஃபைஸும் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இது ஸ்டேட்டும் சென்டரும் சேர்த்து எடுத்த முடிவு.
ம்
ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு ரெவன்யூ ஜாஸ்தி குறையும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணிக்கணும். முதல்ல
இப்போ மாநிலங்கள் தான் இது நம்ம மக்களுக்கு அதிகமாக கொடுக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
கொடுக்குறாங்கங்கிறது பதிவு.
ம் ம் ம்
நம்பர் சொல்கிறது சார், நான் சொல்ல வேண்டாம், நம்பர் சொல்லிடும். எவ்வளோ ஸ்டேட் GST குறைஞ்சிருக்கு, எவ்வளோ சென்ட்ரல் GST குறைஞ்சிருக்கு, GST as percentage of revenue ஸ்டேட்டுக்கு எவ்வளோ குறையுது, சென்டருக்கு எவ்வளோ குறையுதுன்னு.
ம்.
ஏன்னா சென்டருக்கு பல இன்கம் இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்குது, எஸ்டிடி டேக்ஸ் இருக்குது, நிறைய டேக்ஸ் இருக்குது.
ஆமா. ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வெறும் auto real estate registration, GST, TASMAC நாலே மூணு ரெவென்யூ தான்.
ம். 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 ம்.
So source of revenue state கவர்மெண்ட்டுக்கு கம்மி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஜாஸ்தி. அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இழப்பு ஜாஸ்தி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இழப்பு கம்மி.
ம்.
அப்போனா பொருள் என்னென்னா எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஜாஸ்தி கொடுத்துருக்காங்கங்கிறது தான் பொருள்.
ம்.
இதுதான் கணக்கு சொல்லுது. இதுக்கும் பிரதமருக்கும் என்ன சம்பந்தம் நீங்கள் தான் என்ன புரிய வைக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு பிரதமரோட நடவடிக்கைகள் ஒரு வருஷம் ஒரு கேலி கூத்து மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
நான் பொறுப்போட பதில் சொல்கிறேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன கேள்வி கேட்குறேன், ஒரு நோட் புக்கு இதை எடுத்துக்கோங்க. இது ஒரு நோட் புக்கு, ஐடிசி பண்ணுற நோட் புக்கு, பிராண்டு பேர் பேப்பர் கிராஃப்ட்டு.
ம். ம்.
இந்த நோட் புக்கை நான் கடைக்கு வாங்கி போனேன்னா இதுக்கு GST கிடையாது.
சரி.
இது பெரிய கார்ப்பரேட்டை வச்சு சொல்கிறேன்.
ம்.
இந்த நோட் புக்கில் 70% சேல்ஸ் வந்து சிறு தொழில் செய்யறது, சிவகாசி மாதிரி ஊரில் செய்யுது.
ம்.
தமிழ்நாடு அஃபெக்டாக இருந்தால் நான் இதை தமிழ் எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். இதுக்கு தனியாக ஒரு டேக்ஸ் ரேட்டு 12% இருந்தது இந்த அட்டைக்கு, அதை வந்து 18% ஆக்கிட்டாங்க.
அட்டைக்கு. ம். உயர்த்தினது. ம்.
இப்போ இது வந்து ஐடிசி பெரிய கம்பெனி, அவனுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
இது 18%, இது 5%. இப்போ ரெண்டுமே 18%. 5% இருந்ததையும் 18 ஆக்கிட்டாங்க. இந்த நோட்டு தயாரிக்கிறதுக்கு உள்ளிருக்கிற எல்லா பார்ட்ஸுக்கும் நான் 18% கொடுக்குறேன்.
ம்.
ஆனால் அவுட்புட்டில் நான் டேக்ஸே போட முடியல.
ம்.
அப்போ இந்த எக்ஸ்ட்ரா 5லேருந்து 18 ஆக்கினதும் 12லேருந்து 18 ஆக்கின எக்ஸ்ட்ரா காசை நான் என்ன பண்ணுவேன்?
அந்த பொருள் மேல தான் வரும்.
அப்போ பொருளோட விலை ஏறுமா குறையுமா?
இப்ப மறைமுகமா வரிய வந்து ஏத்துறேன்னு தான் சொல்றீங்க.
அந்த பாருங்க, இது அவங்க அம்மையார் சொன்ன, நீங்கள் அம்மையாரை பற்றி பேசுனீங்க, அம்மையார் கொடுத்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து தான் நான் கேட்குறேன்.
ம். ஆமா. ம்.
அப்போ இதோட விலை ஏறுமா குறையுமா?
ஏறத்தான் செய்யும்.
அப்போ எதுக்கு கொண்டாடணும்?
ம்.
இந்த சப்பாத்தி யார் நிறைய சாப்பிடுவாங்க?
வட இந்தியால ஸ்டேபிள் அது. இங்கேயும் கம்மியா தான் சாப்பிடுறாங்க.
ஆமாம், இங்கெல்லாம் கம்மியாக சாப்பிடுவாங்க.
ம்.
ஸோ வட இந்தியா தானே ஸ்டேப்பிள்.
ம்.
மாங்கு மாங்குன்னு அவங்க ஓட்டு போட்டு தானே இவங்க வந்திருக்காங்க.
ஆமா.
கோதுமைக்கு 5% டேக்ஸ் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
கோதுமைக்கு 5% டேக்ஸு, மைதாவுக்கு 5% டேக்ஸு.
ம்.
என்னது இந்த கோதுமையும் மைதாவையும் சேர்த்து சப்பாத்தியாக பண்ணுறான்ல, ரெடி டு ஈட் சப்பாத்தினா டேக்ஸ் கிடையாது.
ஆமா. பெரிய நிறுவனங்கள். ம்.
இல்லை நீங்கள் ஐடி பண்ணுற மாதிரி நம்ம ஊருக்கான ஐடி பண்ணால் கூட டேக்ஸ் இல்லை.
ம்.
அப்போ இன்புட் கிரெடிட் 5% ஏற்றுறீங்க.
ம்.
இந்த பொருட்களுக்கு 5% டேக்ஸு, மெயின் பொருளுக்கு டேக்ஸே கிடையாது.
ம். இந்த நோட்டு மாதிரி தான்.
நோட்டு மாதிரி கதை தான்.
ம்.
இங்கே 18% ஏறும், 5% ஏறும்.
இங்கே 5% ஏறும். ம்.
ஏறுமா குறையுமா விலை?
ஏற தான் செய்யுது.
இப்போ தினசரி ஒரு மனுஷன் யூஸ் பண்ணுற ரெண்டு பொருளை வச்சு உங்களோட கணக்கு இது மாதிரி என்னால் காமிச்சுட்டே போக முடியும்.
ம்.
அப்புறம் நீங்கள் ஒரு நாளெல்லாம் இங்கே உட்காரணும்.
இல்லை, எனக்கு புரியுது. நிர்மலா சீதாராமன் ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க இல்லையா?
இப்போ புரிஞ்ச அது மிக தான் அம்மையாரை கேட்கணும். அதெல்லாம் பொய்யுங்கிறோம் நாங்கள்.
இல்லை, நெய் விலை குறையுது, இந்த டூத் பேஸ்ட் விலை குறையுது, கார் விலை குறையுது, பைக் விலை குறையுது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதை பை டூத் பேஸ்ட் விலை குறையும்.
ம்.
டூத் பேஸ்ட் போட்டிருக்க பிளாஸ்டிக் பேக்கேஜிங் விலை என்ன குறையிறது?
ம்.
அட்டையோட விலை யார் கணக்கில் எழுதுறது? இப்போ ரெண்டு எக்ஸாம்பிள் நான் காட்டினேன்னா, இப்போ புதுசாக ஒன்று பண்ணியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
5%க்கு டேக்ஸ் இருக்கிற குட்ஸுக்கு இன்புட் கிரெடிட் கேட்கக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
அது ஏன்?
ம்.
எந்த டேக்ஸுக்கெல்லாம் நீங்கள் 18% போடுறீங்களோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் காசு கேட்கலாம்.
ம். ம்.
5% நீங்கள் டேக்ஸ் கட்டியிருந்தா அதுக்கு இன்புட் கிரெடிட் கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்?
ம். நீங்களே விளக்கிடுங்க.
ஏன்னா கொடுக்க போகிறது இல்லை பொருளோட விலையை.
ம். ஏற்றி தான் செய்ய முடியும். ம்.
புரிஞ்சிடுச்சா? இப்போதைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஆடிட்டரை சொல்கிற கிளாரிட்டி. ஏன்னா ஒரே பெல்ட்டி அடித்து நாளைக்கு வேறு மாதிரி பேசலாம்.
ம்.
இன்றைக்கி 5%க்கு இன்புட் கிடையாது அப்படிங்கிறது தான் பேச்சு.
ம்.
டாலர் விலை எவ்வளோ இருந்தது?
ஆமாம், இன்னைக்கு ஏறி 88, 67 ரூபாய் போயிடுச்சு.
போயிடுச்சா?
ம்.
இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 71 ரூபா இருந்தது.
ஆமாம்.
சரி, 82 ரூபா இருந்தது. இன்றைக்கி 88 ரூபா ஆகிடுச்சு. ஏதோ ஒரு 7-8% விழுந்துருச்சு.
ம்.
அப்போ பாமாயில் எங்கேன்னு வருது? நம்ம ஊரில் இதை தயாரிக்கிறாங்க.
இம்போர்ட் பண்ணி தான் கொண்டு வர்றோம்.
அப்போ பாமாயில் விலை என்ன ஆகும்?
ம்.
பாமாயில் விலை என்ன ஆகும் சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் இந்த
இதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, பாமாயில் விலை 6% ஏறுமா ஏறாத?
விலை ஏறும். ஏறும், கண்டிப்பாக ஏறும்.
டாலர்னால ஒரு 6% ஏறும்.
ஆ.
ஸோ பொருளோட விலை வந்தோடனே இறங்கும்ல, அந்த ஏற்றின விலையில தான் நாங்கள் கஸ்டம்ஸ் டியூட்டி போடுவோம்.
ம். ம். அப்போ வந்து GST ரிஃபார்ம்ன்றது ஒரு கண் துடைப்பு தான் அப்படின்றீங்களா?
இதுங்க சார், இதை என்னன்னு நான் புரிய வைக்கிறேன்.
ம்.
பணக்காரங்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படிங்கிறது தான் ஒரே நோக்கம்.
ம்.
இதே 40% டேக்ஸில் பெட்ரோல் டீசலை போட்டிருந்தாருன்னா இன்றைக்கி பெட்ரோல் 50 ரூபாய்க்கு கொடுத்துருந்தார், நானே காங்கிரஸ்காரனை கை தட்டியிருப்பேன்.
ம். சார், அப்போ இந்த என்டையர் GST 2.0ல வந்து மக்களுக்கு எந்த பெரிய பயனே கிடையாதா?
கார் வாங்குறவனுக்கு விலை குறைஞ்சிருக்கு,
32 இன்ச்சுக்கு மேலே டிவி வாங்குற குறைஞ்சிருக்கு.
32 ரூபாய் டிவி வாங்குறவனுக்கு குறைஞ்சிருக்கு, விலைக்கு குறைஞ்சிருக்கு.
7500 ரூபாய்க்கு மேலே ரூம் போடுறவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆ.
இது யார் வாங்குவாங்க? 100 பேர் இருக்காங்கன்னா இந்தியாவில் 80 பேருக்கு நம்ம ஃப்ரீயாக ரேஷன் போடுறவன், ரேஷன் ஃப்ரீயாக ரேஷன் அரிசி சாப்பிட்றவனா 32 இன்ச்சு டிவி வாங்க போகிறேன்.
ம். ம். ஆமாம். ம். அப்போ பெரும்பான்மையான இந்திய மக்களுக்கு வந்து இந்த GST 2.4னால எந்த பயனுமே இல்லையா?
நான் நீங்கள் தான்ப்பா இந்த விலையெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ஆமாம், 350 சிசி கீழே எல்லாம் அவங்க தான் சொல்கிறது.
ரைட்டா? ஆமாம். சப்பாத்தி விலையை பற்றி நான் பேசிட்டேன், நோட்டு புஸ்தகம் விலையை பற்றி பேசிட்டேன்.
ம்.
இதுதான் சராசரியாக இந்தியன் யூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டும் சாப்பிட்றதுக்கு, எழுதுறதுக்கு, குழந்தைங்க படிக்கிறதுக்கு இது மாதிரி விலையெல்லாம் ஏறி இருக்குங்கிறத உங்களுக்கு ஆதா தத்துவத்தோடு சுற்றி காட்டிட்டேன்.
ம். ம். இல்லை, நீங்க காங்கிரஸ் ஒரு மாதிரி பேனிக் கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுதா?
நான் நீங்கள் வந்து என்ன பொருளாதாரம்னு சொன்னீங்க.
சரி, நான் உங்க தனிப்பட்ட முறையில் உங்களையே கேட்கிறேன், ஒரு பேனிக்கை காஸ் பண்றதுக்காக தானே சொல்றீங்களா?
நான் நடந்ததை சொல்கிறேனே, நடக்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
நான் நடக்கிறத சொல்கிறேன்.
ம்.
இது அதுக்கு அடுத்ததுக்கு வருவோம்.
ம்.
முதல்ல இது வந்து எல்லாம் காலின்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது எம்எஸ்எம்இலையும் வேலை இல்லை, ஐடிலையும் வேலை இல்லை. இது மாதிரி எனக்கு வேலையே அடுத்த வேலை கிடைக்குமாங்கிற பயம் இருக்கும்போது நான் 10 லட்சம் கார் வாங்குவேனான்னு கேள்வி.
ம்.
சார், எனக்கு வேலைக்கே முதலைக்கே மோசம். அந்த ஐடியில் எப்படின்னா இன்றைக்கி எனக்கு 25,000 ரூபா சம்பளம்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்த சம்பளமும் 25,000 ரூபா.
ம். நீங்க வந்து எந்த செக்டார்ல வேலை இல்லைன்ட்டீங்க. இல்ல அதனால மக்கள்கிட்ட காசே இல்லை, எனக்கு வேலை உறுதி இல்லாதப்ப நான் எப்படி கன்சியூம் பண்ணுவேன்றீங்க.
சார், நான் என்ன கேட்குறேன், நான் வேலை உறுதி இல்லை, நான் இன்றைக்கி வரேன், ஒரு அம்மா அப்பா இருக்கிறாங்க, பையன் காலேஜில் படிக்கிறான், காலேஜில் முடிச்சுட்டு வந்தால் வேலை கிடைக்காதுங்கிற ஒரு படத்தம்.
ம். ம்.
ஒரு அப்பா 45 வயசு 50 வயசு ஐடியில் இருக்கார், அடுத்த நாள் வேலை போயிடுமா?
சார், இப்ப நீங்க இந்த அலிகேஷன் வைக்கிறீங்க, ஆனா வந்து ம்.
நான் அலிகேஷனே வைக்கலையே. மன்மோகன் சிங் காலத்தில் காலேஜை விட்டு பசங்க வந்தாலே பஸ்ஸில் வந்து பிடிச்சின்னு போயிடுவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சார், பஸ்ஸில் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க, ஆள் பிடிக்கிற மாதிரி வேலைக்கு கொண்டு போயிட்டு இருந்தோம்.
ஆமா, கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் இருந்துட்டு இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஆ. சரி,
இப்போ எங்கே போய் நின்னாலும் வேலை இல்லைங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியம்.
காரணம் வந்து என்ன, மோடி அரசுடைய தவறான பொருளாதார கொள்கைகள் தானா?
டெஃபினட்டாக தான், டெஃபினட்டாக. இதில் என்ன சந்தேகம் இருக்குது?
ம். ம்.
வெறும் பொருளாதார கொள்கை மட்டும் தப்பு கிடையாது.
ம்.
உங்களுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு, ஃபாரின் அஃபேர்ஸ் எப்படி நடத்தணும்னு கூட தெரியல. இன்டர்நேஷ்னல் ட்ரேடு தான் முக்கியம்.
ஆமா,
உங்களோட பிக்கஸ்ட் ட்ரேடு $350 பில்லியன் அமெரிக்காவோட போகுது.
அங்க 50% டேரிஃப் இன்னைக்கு நமக்கு.
50% டேரிஃப்.
ம்.
சர்வீசஸில் உங்களுக்கு வீசா கிடையாதுங்கிறான்.
ஆமா.
இங்கேருந்து இப்போ நீங்கள் வந்து ஆட்களை இந்தியா வச்சு வேலைக்கு வாங்கினா அதுக்கு 25% டேக்ஸ் போடுன்னு இன்னொரு பில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் அதை பற்றி நீங்கள் பேசலை.
ம். ம்.
இந்தியாவில் ஜிசிசி இருந்து இங்கேருந்து அங்கே குட்ஸு போச்சுன்னா, சாஃப்ட்வேர் அங்கே போச்சுன்னா அதுக்கு தனி 25% டேக்ஸ்ன்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம். அடுத்த அசால்ட்டா?
அடுத்த அசால்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் தானே பார்க்கணும் ஒரு அரசாங்கம்.
அதுக்கெல்லாம் தான் போய் பேசிட்டு இருக்காரா இருக்கும்.
என்ன யார்கிட்ட பேசணும்? பிரதமர் ஏதாவது அதை பற்றி பேசினாரா?
ம்.
H1B sir, H1B பற்றி பிரதமர் வாயை திறந்து பேசியிருக்கு.
Jaishankar பேசுறாரு. இதுவரை கருத்து சொல்லல.
50% டேக்ஸை பற்றி பேசியிருக்கிறாரா?
வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பா பேசுறாங்க, அவர் கருத்து சொல்லல.
56 அவர் பேசியிருக்காரு. 56. சரி, அம்மையார் கருத்து சொல்லியிருக்கிறாங்களா?
இதுவரைக்கும் இல்ல.
அப்போ யார் கருத்து சொல்ல போகிறாங்க?
ம்.
டேக்ஸ் வந்து 2 மாதம் ஆகுது, ஏன் இது வரைக்கும் கருத்தே சொல்லலை?
ம்.
நீங்கள் குறைக்காத டேக்ஸுக்கு நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து குறைச்ச டேக்ஸுக்கு உங்கள் ஃபோட்டோ மாட்டிக்க தெரியும் போது இது மட்டும் ஏன் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
உங்களுக்கு வலி இருக்குதுன்னு எனக்கு தெரியுது, என் நண்பன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லலாமே.
ம். ம்.
நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் என்னோட நண்பர், அகமதாபாத்தில் வந்து நான் 1 லட்சம் பேரை வச்சு மீட்டிங் போட்டேன்.
பேசி பிரயோஜனம் இல்லைன்றனால தான் பேசாம இருக்காருன்றீங்களா?
அது நீங்கள் அவரை தானே கேட்கணும், அம்மையாரை கேட்கணும்.
ம். ம்.
இல்லாட்டா தம்பி அண்ணாமலையை கேளுங்க. இப்படி இவ்வளோ இருக்கும்போது நீங்கள் எதை இதில் கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, ஸ்டேட்ஸோட கன்சர்னை நான் உங்ககிட்ட ரைஸ் பண்ண விரும்புறேன்.
நாங்கள் தான் கேட்டிருக்கோம், லாஸு கொடுக்கணும்.
தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்டுக்கு இவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்படும்னு.
ஸ்டேட் கவர்மெண்ட்டு லாஸ்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே கொடுக்கணும்.
அது காம்பன்சேஷன் தான் கிடையாதுன்ட்டாங்களே.
அது நீ ஏன் கிடையாதுங்க? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு டெஃபினட்டாக கேட்பாங்க.
இல்ல, இப்பவே கேட்குறாங்க.
இல்லாட்டா கடன் கேட்பாங்க, இல்லாட்டா கடன் ஜாஸ்தி கொடுங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் தமிழ் கடன் கூடும் கேட்டால் நீ கடன் வாங்கிட்டேன் பாரு நாளைக்கு.
மேலும் கடன் தானே கூடும். ஆமா, அதை தான் சொல்றாங்க இப்போ.
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அப்படின்னா, ஆனால் மகாராஷ்டிரா கடன் வந்து 3 மடங்கு ஏறினதை பற்றி பேச மாட்டோம் நம்ம.
ஸ்டாலின் அரசு இவ்வளோ கடன் வாங்கிடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. ம். இப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன இருக்கு மாநில அரசுகளுக்கு?
அது என்ன நடக்கிறதுன்னு தீர்வு என்ன?
ம்.
இது இப்போ விலைவாசி ஏறும். என்ன ஆகும்னா, கவர்மெண்ட் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கடன் ஜாஸ்தி வாங்கும்.
ம். ம்.
கடன் ஜாஸ்தி வாங்கினா நோட்டு நிறைய பிரிண்ட் ஆகும். நோட்டு பிரிண்ட் ஆச்சுன்னா தங்கம் விலை ஏறும்.
ம்.
தங்கம் விலை என்ன இன்னைக்கு
இன்னைக்கு 84,000 போகுதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது 10,650.
ம்.
தங்கம் விலை ஏறுதுன்னா உங்கள் ரூபா விலை குறையுதுன்னு அர்த்தம்.
ம். குறையுதுன்னு அர்த்தம். ம்.
ரூபா விலையும் அதிபாதாளத்துக்கு போயிடுச்சு.
ம்.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பவுண்டு 90 ரூபாவில் இருந்தது.
ம்.
இன்றைக்கி பிரிட்டிஷ் பவுண்டு 120 ரூபா.
100. ம். ம்.
90 ரூபாவில் இருந்த யூரோ இன்றைக்கி 117, 118 ரூபா.
ம்.
சுவிஸ் ஃப்ராங்க்கு 130 ரூபா. அப்போ என்ன சொல்லிடுது? நீங்கள் இது மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டேட்டை வந்து கடன் வாங்க வச்சு நீங்களும் கடன் வாங்கினி நோட் எக்ஸ்ட்ராவாக பிரிண்ட் பண்ணுறதுனால ரிசர்வ் பேங்க்கு ரூபாயின் மதிப்பு குறையுது.
நம்ம ம். ம்.
ரூபாயின் மதிப்பு குறைஞ்சா என்ன? அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏறுது, ஜாஸ்தி ஆகுது.
இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகுது. ம். ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? விலையே ஏறலை, இந்தியாவில் விலைவாசியே இது விலைவாசியே ஏறலைன்ட்டீங்கல்ல.
நான் GSTயை குறைச்சிட்டேன்றாங்க. ஆமா, இன்ஃப்ளேஷன் ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சுன்றாங்க இப்போ.
இப்போ நீங்கள் தினம் வந்து போய் பொருள்லாம் வாங்குறீங்க உங்கள் வீட்டுக்கு, எங்கேயாவது விலைவாசி குறைஞ்சி பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா. சமீப காலங்களில் ஏறிட்டு தான் இருக்கு, குறையல.
சரி, உங்கள் டாக்டர் யாராவது ஃபீஸை குறைச்சிட்டாங்களா?
யாரும் குறைக்க மாட்டேன்றாங்களே.
ஸ்கூல் ஃபீஸ் குறைஞ்சிருச்சா?
இல்ல, எல்லாமே வந்து அசெண்டிங்கா தானே இருக்குது. யாரும் ம்.
அப்போ எப்படி அது டிசெண்டிங் அவங்க கணக்கு காட்டுறாங்கன்னு நீங்கள் தான் கேள்வி கேட்கணும்.
ம். அப்ப இந்த ஸ்கீமே வந்து நீங்க வந்து வரக்கூடிய பீகார், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு எலெக்ஷனுக்கானதா?
அது வேறு சார், இதெல்லாம் கிடையாது சார்.
ம்.
பணக்காரன் கார் வாங்க மாட்டேங்கிறான், அவனை எப்படி கார் வாங்க வைக்கலாம், எப்படி மோட்டார் சைக்கிள் வாங்க வைக்கலாம்?
ம். ம்.
அங்கத்துக்கு ஸ்கீம் இது.
ஓகே. ம்.
இந்தியாவில் 100 பேரில் 80 பேர் ரேஷன் அரிசி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறான்னு நான் சொல்லலை, அரசாங்கம் சொல்லுது. அந்த 80% வந்து 32 இன்ச்சு டிவியும் வாங்க போகிறதில்ல, 1 லட்ச ரூபா மோட்டார் சைக்கிளும் வாங்க போகிறதில்ல, 10 லட்ச ரூபா காரும் வாங்க போகிறதில்ல.
ம். அப்ப இந்த 20%க்கான திட்டம் மக்களுக்கான திட்டம் தானே அது?
டாப்பு அவங்களுக்கு தான் இது.
ம்.
அவங்களுக்கான திட்டம் தான் இது.
நன்றி.
நன்றி.